மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன், ஒரு மரமானாலும் பழமுதிர்ச்சோலையில் மரமாவேன், கருங்கல்லானாலும் தணிகை மலையில் கல்லாவேன், வெறும் புல்லானாலும் முருகன் அருளால் பூவாவேன். எவ்வளவு தத்ரூபமான வரிகள் பாருங்கங்க. முருகன் இருக்கக்கூடிய இடத்துல நான் ஒரு கல்லா, ஒரு மரமா, ஒரு மண்ணா கூட இருந்துட்டு போறேன். ஆனா முருகன் இருக்கக்கூடிய இடத்துல நான் இருந்தாலே அதை விட சந்தோஷம் எனக்கு வேற எதுவுமே இல்லை அப்படின்னு அந்த காலத்திலேயே இவ்வளவு அழகான வரிகளை கொண்டு பாடல்கள் அமைத்திருக்கிறார்கள். இது அவ்வளவும் உண்மையான வரிகள். முருகனுடைய அருள் கிடைச்சி முருகன் பக்கத்துல நம்ம ஏதோ ஓரமா ஒரு இடத்துல நின்று அவரை பார்க்கறதுக்கு நமக்கு ஒரு காட்சி எப்பொழுதும் கிடைத்தாலே நம்மளை விட சந்தோஷப்படுறவங்க வேற யாருமே இருக்க மாட்டாங்க. ஏன்னா முருக பக்தர்களுக்கெல்லாம் முருகனை என்னைக்கெல்லாம் வழிபடலாமோ அன்னைக்கெல்லாம் ரெடியாக இருப்பாங்க. அன்னைக்கு முந்தின நாளே அவர்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம் மனசில் இருக்கும். எப்பெல்லாம் முருகனுக்கு விரதம் இருக்க முடியுமோ அதை எல்லாமே வீண் செய்யாமல் அவங்க விரதம் இருப்பாங்க. பெரிய கந்த சஷ்டி விரதமாக இருந்தாலும் சரி, அல்லது பங்குனி உத்திர விரதமாக இருந்தாலும் சரி, அல்லது தைப்பூச விரதமாக இருந்தாலும் சரி, மாதம் மாதம் வரக்கூடிய கிருத்திகை விரதமாக இருந்தாலும் சரி, முருகா நீ என் கூடவே இரு, என்னை நீ காப்பாத்து, என்னை நீ வழி நடத்து, அது மட்டுமே எனக்கு போதும், எனக்கு வேற எதுவுமே வேண்டாம் அப்படின்னு அவர்கிட்ட சரணாகதி அடைபவர்கள் அவரோட எண்ணிக்கை நாளுக்கு நாள், நிமிஷத்துக்கு நிமிஷம், நொடிக்கு நொடி அதிகரிச்சுக்கிட்டே தாங்க போயிட்டு இருக்குது. ஏன்னா அவர் பல சோதனைகளை தராரு, அவருடைய பக்தர்களுக்கு பல சோதனைகளை தராரு, பல வேதனைகளை தராரு. ஆனால் அதெல்லாம் அனுபவிச்சதுக்கு அப்புறமா அவர்களுக்கு நான் உன் கூட தான் இருக்கிறேன், கவலைப்படாத அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய வரத்தை அவர்களுக்கு வாரி வழங்குகிறார். அதனால திக்கற்றவர்களுக்கு தெய்வமே துணை அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த கலிகாலத்துல முருகனே அனைவருக்கும் துணை அப்படின்னு நான் சொல்லுவேங்க. ஏன்னா இது நான் அனுபவப்பட்ட உண்மை. நம்பிக்கை இல்லாதவர்கள் தொடர்ந்து முருகனிடம் சரணாகதி அடையுங்கள். நிச்சயமாக அவர் உங்களது வாழ்க்கையில் ஒளி ஏற்றி வைப்பார். சந்தோஷம் இல்லாத வீட்டில் சந்தோஷத்தை குழந்தை வடிவத்தில் தருவார். கடன் சுமையால் அவதிப்படக்கூடியவர்கள் வீட்டில் கடனை அடைத்து பொருளாதார முன்னேற்றத்தை தருவார். குடும்பத்தில் ஒற்றுமை குறைச்சலா, வழக்கா, நோயா, நான் இருக்கிற நீ கவலைப்படாத அப்படிங்கிற மாதிரி அனைத்தையும் அவர் ஒருத்தர் பார்த்து கொள்வார். இன்றைய தினம் ஏப்ரல் மாதத்தோட முதல் நாள். இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம் ஒரு மாதத்தோட முதல் நாள் இந்த அமைப்பில் வந்திருப்பது அப்படிங்கிறது நமக்கு மிக மிக அற்புதமான ஒரு வாய்ப்பு. இப்போ பங்குனி உத்திரம் என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11/4/2025. ஸோ இன்னைக்கு ஆரம்பிச்சிங்கன்னா சரியாக 11 நாட்கள் நம்ம முருகனை நினைத்து விரதம் இருக்கலாம். 11 நாட்கள் இருக்கணும்னு நினைக்கிறவங்க இன்றைய தினம் ஆரம்பிக்கலாம், அல்லது 6 நாட்கள் விரதம் கூட இருக்கலாம். இப்போ விரதம்லாம் இருக்க முடியாது சிஸ்டர், என்னால், நான் வேலைக்கு போகிறேன், ஆனால் இருந்தாலும் முருகனை நினைத்து ஏதாவது ஒரு எளிய வழிபாடு நான் வீட்டில் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக நீங்கள் இன்றையிலிருந்து ஆரம்பிக்கலாம்.
ஆனால் நிறைய பேர் நம்முடைய பதிவை வந்து ரொம்ப லேட்டாக பார்க்குறாங்க. ஸோ அவங்க இன்னைக்கு மிஸ் பண்ணிடுறதால அவங்க ஒரு விதமான கவலைக்கு உள்ளாகிறாங்க. அதாவது இந்த பதிவுகள்லாம் பார்ப்பதற்கு கூட நாங்கள் கொடுத்து வைக்கல அப்படின்னு சில பேர் ஃபீல் பண்ணுறாங்க. அப்படி நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. 11 நாட்கள் செய்யலாம் அல்லது 9 நாட்கள் செய்யலாம். 9 நாட்கள் செய்ய வேண்டியவங்க செய்யலாம், அல்லது 7 நாட்கள், 5 நாட்கள், 3 நாட்கள் அப்படின்னு இந்த 11ஆம் தேதிக்குள்ளார ஒற்றைப்படை நாட்கள் எண்ணிக்கையில் நீங்கள் வந்து இந்த வழிபாடை தாராளமாக செய்யலாங்க. இன்னைக்கு பார்க்குறவங்க இன்னைக்கே இதை ஆரம்பிக்கலாம். அல்லது நாளைக்கு பார்க்குறீங்கன்னா 9 நாள் கணக்கு வச்சு 11ஆம் தேதி 9வது நாளாக இருக்கணும். அதை மாதிரி 7 நாள் பரிகாரம்னா அந்த 7வது நாள் வந்து பங்குனி உத்திரம் அந்த 11ஆம் தேதியாக வந்து முடியணும். சரிங்களா? இதற்கு தேவையானது உங்களுக்கு 11 கிராம்புகள். 11 நாட்கள்னா 11 கிராம்புகள் எடுத்துக்கோங்க. 9 நாட்கள்னா 9 கிராம்புகள் நீங்கள் எடுத்துக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து செய்யுங்க. இதை வந்து ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். வீட்டில் ஒருத்தவங்க, ஒரு வீட்டுக்கு ஒருத்தவங்க செஞ்சாலே போதும். இப்போ நாங்கள் சில பேர் சொல்லுவாங்க, நாங்கள் அசைவம் சாப்பிட்டோம், இல்லை பிறப்பிறப்பு தீட்டு, மாதவிடாய் தீட்டு இருக்குது, நாங்கள்லாம் செய்யலாமா அப்படின்னு சில பேர் கேட்பீங்க. அவங்களும் நீங்கள் தாராளமாக செய்யலாம். இது எதற்காக நாம் இதை செய்கிறோம்? இந்த செவ்வாய்க்கிழமை நம்ம ஆரம்பித்து 11 நாட்கள் பங்குனி உத்திரம் வரைக்கும் எதுக்காக நம்ம இதை செய்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்ல ஒரு தன ஆகர்ஷணம் அப்படிங்கிறது ஏற்படும், பண வரவு அப்படிங்கிறது ஏற்படும். பண வரவு அதிகமாச்சுனாலே கடன் சுமை அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிடும். ஸோ வந்து நீங்கள் ஒவ்வொரு நாள் இரவு தூங்க போகிறதுக்கு முன்பு ஒரு அகல் எடுத்துக்கோங்க, அல்லது சாம்பிராணி தூபக்கால் எடுத்துக்கோங்க. ஒரு கிராம்பு, ஒரே ஒரு கிராம்பு மட்டும் அதில் வச்சு கொஞ்சம் கற்பூரம் வைத்து கொஞ்சம் நெய் விட்டு நீங்கள் அதை எரிய வச்சுட்டு உங்கள் வீடு முழுக்க அதோட ஸ்மெல் வந்து போகணும். அதோட அந்த ஆரத்தி வரும் இல்லையா, அதை வந்து நீங்கள் உங்கள் வீடு முழுக்க நீங்கள் அந்த ஆரத்தியை காமிச்சிக்கிட்டு சுற்றி வரணும். ஸோ நீங்கள் தொடர்ந்து 11 நாட்கள் தவறாமல் இப்படி செஞ்சு பாருங்க. எத்தகைய கொடுமையான பண கஷ்டமும் உங்களுக்கு நிச்சயம் தீர்ந்து போகுங்க. இதை நீங்கள் வந்து நம்பி செய்யலாம். சரிங்களா? இதை நம்பி செஞ்சுட்டு 11வது நாள் அன்னைக்கு பங்குனி உத்திரம் வரும்போது நம்ம சேனல்ல சொல்லக்கூடிய சிறப்பு வழிபாடுகளை நீங்க முருகனை வேண்டி செய்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். சில பேர் இப்ப நடுவுல ஒரு நாள் நான் மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து அந்த ஒற்றைப்படை எண்ணிக்கையில மட்டும் நீங்க ஏத்துங்க. இப்ப ஒரு நாள் மறந்துட்டீங்க அப்படின்னா அது வந்து 10 அப்படிங்கிற எண்ணிக்கையில, 10 நாட்கள் அப்படிங்கிற ஒரு எண்ணிக்கையில வந்துடும். ஸோ வந்து நீங்கள் இன்னொரு நாளையும் ஸ்கிப் பண்ணிட்டு 9 அப்படிங்கிற ஒரு எண்ணிக்கையில் அதை கொண்டு வரணும். அதாவது ஒற்றைப்படை ஆட் நம்பர்ஸில் 11 days, 9 days, 7 days, 5 days, 3 days அதை மாதிரி நீங்கள் கொண்டுட்டு வரலாம். ஸோ இதை வந்து இப்போ எப்படி செய்யறது அப்படிங்கிறதையும் இப்போ பார்த்துடலாம்.
இப்போது நம்ம வந்து இந்த அகலில் வந்து ஒரு கிராம்பு எடுத்துருக்கிறேன். கிராம்பு எடுக்கும்போது ஃப்ரெஷ்ஷாக இருக்கணுங்க. நல்லா இந்த மாதிரி பெரிய சைஸாக நீங்கள் வாங்கிக்கோங்க. நல்லா மொட்டும் வந்து ஃபுல்லாக இருக்கணும், உடஞ்சது அதை மாதிரிலாம் இருக்கக்கூடாது. ஸோ மொட்டோட நல்ல வாசனை, நீங்கள் கையில் எடுத்தாலே நல்ல வாசனை அடிக்கணும். அதை மாதிரி கிராம்பை நீங்கள் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நான் சாதாரண கற்பூரம், நம்ம பூஜைக்கு பயன்படுத்துவோம் இல்லை, அந்த சாதாரண கற்பூரம் கொஞ்சம் நெய் விட்டுருக்கிறேன். இதை வந்து நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு போகலாம், அல்லது சாம்பிராணி தூபக்காலில் வச்சு கிச்சனு, ஹாலு, பெட்ரூமு எல்லா இடத்துலையும் காமிங்க. தொடர்ந்து 11 நாட்கள் வந்து இதை நீங்கள் எல்லா இடத்துலையும் அந்த ஆரத்தியை காமிங்க. முருகனுடைய அருளால் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நேர்மறையான ஆற்றல்கள் எல்லாம் தீர்ந்து போகும். நம்ம கண்ணுக்கு தெரியாத துஷ்ட சக்திகள் எல்லாம் அந்த இடத்த விட்டு விலகிடும். ஸோ இதை நம்ம எரிய வச்சுட்டே நம்ம வீடு முழுக்க சுற்றி வரும்பொழுது, ஒவ்வொரு நாளும் நீங்கள் செய்யும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய வீடு ஒரு பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு வீடாக, நேர்மறை ஆற்றலை ஈர்க்கக்கூடிய ஒரு வீடாக மாறிடும். இதை நீங்கள் வீடு முழுக்க காமிக்கும் போது உங்களுடைய மனசில் எங்களுடைய வீடு வந்து எந்தவித கெட்ட சக்திகள், எதிர்மறையான ஆற்றல்கள் எதுவுமே எங்கள் வீட்டில் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத வேண்டிக்கிட்டு எல்லா இடத்துலையும் காமிங்க. முருகனையும் நீங்கள் மானசீகமாக மனசில் வேண்டிக்கிட்டே நீங்கள் வந்து இதை செய்யுங்கங்க. இவ்வளோதாங்க நீங்கள் செய்ய வேண்டியது. இதை மட்டும் நீங்கள் செய்யுங்க. நிச்சயமாக இந்த 11 நாட்கள் முடிவில் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் அப்படிங்கிறது தெரியும். நம்பிக்கை இருக்கிறவங்க இதை வந்து நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் பட்சத்தில் கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதம் முழுவதும் நிறைய விசேஷங்கள், பண்டிகைகள் வருது. நம்ம சேனலில் எல்லாத்துக்குமே நான் வந்து பதிவுகள் முன்கூட்டியே போட்டுடுவேன். ஸோ யாருமே மிஸ் பண்ணாதீங்க, செக் பண்ணிக்கிட்டே இருங்க. ஒரு நாளைக்கு 2லிருந்து 3 பதிவுகள் வரும். அதில் உங்களுக்கு எது செய்ய முடியுமோ அதை வந்து நீங்கள் செய்யுங்க. யாரெல்லாம் நம்முடைய சேனல் மெம்பர்ஸ் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக கீழே இருக்கக்கூடிய ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி மெம்பர்ஸ் ஆகுங்க. ஸோ thank you for வாட்சிங் this video. நன்றி.